வணக்கம் அதே மக்களை, welcome to N R G. நம்மகிட்ட இவ்வளோ நாள் கேட்டே இருந்தீங்க, இந்த மாதிரி ஓப்பனிங்ஸ்லாம் வராதா, இந்த மாதிரி ஓப்பனிங்ஸ்லாம் உங்களுக்கு வராதா மேம் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி ஓப்பனிங்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃபர்ஸ்ட் ஓப்பனிங்ஸ் என்னன்னு பார்த்துடலாம். நீங்கள் நான் ஃபர்ஸ்ட் கேட்குறது ஒரு டெலிகாலிங் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. இன்சூரன்ஸ் கம்பெனியில் கேட்டிருக்காங்க. இதுக்கு ஃப்ரெஷர்ஸ் கேட்கல, எக்ஸ்பீரியன்ஸ் தான் கேட்டிருக்காங்க. Minimum one to two years ஆச்சும் கேட்டிருக்காங்க. இதுக்கான working timing ten A M to seven P M நமக்கு சொல்லியிருக்காங்க. ஸ்டார்டிங் சேலரி நமக்கு டுவெல்லேருந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஒர்க் லொக்கேஷன் கீழே வாசல். ஸோ மெயின் ஏரியானால எல்லாருமே மறக்காமல் அப்ளை பண்ணுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு ஒரு சைட் இன்ஜினியர் கேட்டிருக்காங்க. எல்லாருமே சைட் இன்ஜினியர்ஸை பொறுத்த வரைக்கும் அதர் டிஸ்ட்ரிக்ட் போகிறதுனா ரொம்ப யோசிப்பீங்க. பட் இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா minimum three plus years experience இருந்தாலே போதும். சைட் லொக்கேஷன் நமக்கு madurai மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் சிவில் இன்ஜினியரிங் படிச்சு ஸோ உங்களுக்கு site experience three plus years இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஜாப் ரோலுக்கு எலிஜிபிள் தான். ஸோ சிவில் எழுதுகிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. அடுத்த ஓப்பனிங் கிராஃபிக் டிசைனர். ஃபோட்டோஷாப் கோரல்ட்ரால நீங்கள் நல்லா டிசைனிங் பண்ணுவீங்க, உங்களுக்கு ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக ஜாபுக்கு நீங்கள் எலிஜிபிள் தான். பட் ஃப்ரெஷர் கேட்கல, எக்ஸ்பீரியன்ஸ் மினிமம் ஒரு ஒன் டு டூ இயர்ஸ் கேட்டிருக்காங்க. ஸ்டார்டிங் சேலரியுமே நமக்கு டுவெல்லேருந்து ஃபிஃப்டீன் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. பேஸ்ட் ஆன் டிசைனிங்ஸ் நல்லா இருந்துச்சுன்னா அதுக்கு ஒரு வேலையை ப்ரொவைட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஒர்க்கிங் டைமிங் நமக்கு ten A M to seven P M சொல்லியிருக்காங்க. ஒர்க் லொக்கேஷனுமே புதூர் தான். சேம் கம்பெனிலேயே நமக்கு புதூர் லொக்கேஷன் தான். அதுவுமே டேலி தெரிஞ்ச மாதிரி ஒரு அக்கௌண்டன்ட் கேட்டிருக்காங்க. மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேருமே எலிஜிபிள் தான். பிகாம் படிச்சுக்கணும். ஒர்க்கிங் டைமிங் நமக்கு ten A M to seven P M சொல்லியிருக்காங்க. இதுக்கான சேலரி நமக்கு டென்லேருந்து டுவெல் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னு நீங்கள் ப்ரொஃபைல் அனுப்புங்க, நம்ம அப்ளை பண்ணி ரெண்டும் பார்த்துடலாம். அடுத்து பார்க்க போது ஒரு ட்ராவல்ஸ் கம்பெனியில் டெலிகாலிங் கேட்டிருக்காங்க. இதுக்குமே எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு ஒன் டு டூ இயர்ஸ் வரைக்கும் கேட்டிருக்காங்க. இதுக்கான ஒர்க்கிங் டைமிங் நமக்கு ten A M to eight P M வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஸ்டார்டிங் சேலரி டென்லேருந்து டுவெல் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. எனி டிகிரி படிச்சிருந்தாலும் ஓகே அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். முதல்ல உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இந்த மாதிரி வேலை தேடிட்டு இருக்காங்கன்னா மறக்காம இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணிருங்க. நம்ம சேனலை நீங்களுமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் போகிற ஓப்பனிங்ஸ் எல்லாமே ஃப்ரீ ஜாப் ஓப்பனிங்ஸ் தான். ஸோ நீங்கள் எலிஜிபிளாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஃப்ரீயாகவே இப்போ உங்கள் ஜாப்பை நீங்கள் அப்ளை பண்ணி ஜாயின்.